Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாம்பே அல்வா தாங்க செஞ்சு காட்ட போறேன். கேக் மாதிரி இருக்கும் தெரியுமா? நம்ம சின்ன பிள்ளைலலாம் கூட கடையிலலாம் பொட்டி கடையிலலாம் அந்த அல்வா இருக்கும். அதை வாங்கி டப்புக்குன்னு வந்துட்டு பிச்சு அந்த கவரை தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே சாப்பிடுவோமே, அந்த அல்வா தாங்க நம்ம வந்து இப்போ செய்ய போறோம். அதுக்கு செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோள மாவு கார்ன்ஃபிளவர் அது ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டரை சர்க்கரை போடணும். நான் ரெண்டு கப்பு தான் போட போறேன். ஒரு கப்பு இருக்கு, இன்னொரு கப்பு எடுத்துக்கிறேன். இதே அளவுல நம்ம இந்த மாவு எதில் எடுக்கிறோமோ அதால ரெண்டரை கப்பு போடலாம். இல்லை இனிப்பு ரொம்ப உங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு கப்பு போடலாம். அதுக்கும் கம்மியாக போட்டால் உங்களுக்கு அல்வா வந்து ரொம்ப இனிப்பு கம்மியாக இருக்கும். முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு எது வேணாலும் போட்டுக்கலாம் உங்கள்கிட்ட இருக்கிறது. என்கிட்ட முந்திரி பருப்பு கொஞ்சம் இருக்குது, அதான் நான் வச்சிருக்கேன். இது வந்து ஃபுட் கலர், எந்த கலர் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு இது எல்லோ கலரு இதுதான் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பொடி, நெய் நெய் இதால் ஒரு அரை கப்பு நெய் போடணும். நான் நெய் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு மூணு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சிருக்கேன். கோல்டு வின்னர் எண்ணெய் இது ஒரு ஒரு கப்பு எடுத்து வச்சிருக்கேன். லெமன் ஜூஸ் கொஞ்சோண்டு. இது வந்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த சர்க்கரை பாவு வந்து ரொம்ப அப்படியே முறுமுறுன்னு ஆயிடாம கொஞ்சம் இது வந்துட்டு பேலன்ஸ் பண்ணும். அதுக்காக இந்த லெமன் ஜூஸ். அவ்வளோதாங்க. தண்ணி இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். ஃபர்ஸ்ட் இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அல்வா செஞ்சு கொட்டுறதுக்கு வந்து ஒரு ட்ரே மாதிரி எடுத்து வச்சிங்க, இல்லை பிளேட் மாதிரி ஏதாவது எடுத்து வச்சிங்க. என்கிட்ட இதாக இருக்குது. நான் வந்து பிளேட் மாதிரி இருந்ததுனாக்கா ரொம்ப சப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி கொஞ்சம் குழியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. என்கிட்ட இதான் இருக்குது, நான் இதை எடுத்து வச்சிருக்கேன். இதில் நெய்யாவது எண்ணெயாவது தடவி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டால் டக்குன்னு அல்வாவை கொட்டும் போது அந்த நேரம் நம்மளால வந்துட்டு அதை வந்துட்டு ரெடி பண்ண முடியாது. நெய் கூட தடவிக்கலாம் நீங்கள். நான் என்ன தான் தடவுறேன், அவ்வளோதாங்க. இப்படி இருந்தால் தான் ஒட்டாது உங்களுக்கு, அதுக்காக தான். இப்போ வந்து மாவை கலந்துடலாங்க. இந்த பாருங்க, ஒரு கப்பு வந்துட்டு சோள மாவு எடுத்துக்கிறேன். கரெக்டாக இதால் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். ரெண்டு கப்பு ஊற்றிக்கலாம். ஒன்று, ரெண்டு. இது வந்து கலந்துடலாம். நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா இப்படி கலந்துருங்க. இல்லை பாருங்க, இந்த மாதிரி கலக்கிடுங்க ஒரு விஸ்க் வச்சு. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு தண்ணியாக. கரெக்டாக அளவு வந்து ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி, அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. நெய் எடுத்த கப்பு இதுதான் இது. என்னடா இது எதையோ ஸ்பூன் போட்டேன்னு நினைக்காதீங்க, நெய் எடுத்தது. ஓகேங்க, இப்போ நம்ம அடுப்பு அடுப்பில் வச்சு அல்வா கிண்ட வேண்டியதுதான். இப்போ கடாய் வச்சாச்சு. நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துங்க, அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. இந்த பாருங்க, இதால் ஒரு ஒன்று மாவு எடுத்தேன். இப்போ இதால் ரெண்டு நான் வந்து சர்க்கரை போட போகிறேன். ஒன்று போட்டாச்சு, பாருங்க, ரெண்டு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு ரெண்டு இது தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ அதில் ரெண்டு கப்பு சர்க்கரைக்கு தண்ணி ரெண்டு, அவ்வளோதான். இது வந்துட்டு பாகுக்கு பதம் அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. இது வந்துட்டு அப்படியே வந்துட்டு உங்களுக்கு கரையணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பாகு பதம்லாம் எதுவும் கிடையாது, கரையட்டும். பாருங்க, சர்க்கரை வந்து இந்த மாதிரி கரைஞ்சி கொதிச்சா போதுங்க, பாகெல்லாம் தேவையில்ல. இப்போ வந்து நம்ம பாருங்க கரைச்சி வச்சிருக்கோம்ல சோள மாவு, நல்லா கலக்கிட்டு ஊற்றுங்க. அப்படியே அடியில தங்கி போயிருக்கும். நல்லா அப்படி கலக்கி விட்டு ஊற்ற போறப்ப இப்படி கலக்கி விட்டு ஊற்றுங்க. இதை கலக்கி விட்டு விடுங்க, அப்படியே கட்டி பிடிச்சிருவோம். நல்லா கலக்கிடுங்க, அவ்வளோதான். அப்படியே கலக்கிட்டே இருங்க, கை விடாத அளவுக்கு கலக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் வச்சிருக்கேன்லங்க, ஒரு கப்பு எண்ணெய், அதை ஊற்றிடுறேன். ஏன்னா அடி பிடிக்காது, அப்போதான் உங்களுக்கு. எண்ணெயை ஊற்றிடுறேன். ஏன்னா இப்போயே ஊற்றிட்டோம்னா உங்களுக்கு அடி பிடிக்காது அந்த அளவுக்கு, அந்த ப இதில் பாத்திரத்தில் அடியில் ஒட்டாத அளவுக்கு இருக்கும். அதுக்கு தான் ரொம்ப வந்துட்டு அடுப்பை வந்து ரொம்ப வேகமாக வச்சுக்காதீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக அப்படி வச்சுங்க. ஏன்னா ஊற்றுன உடனே உங்களுக்கு கட்டி பிடிக்கும், அதுக்காக. இங்கே பார்த்தீங்களா கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க, எப்படி அது கட்டி தி திக்காயிட்டு பாருங்க. எண்ணெய் ஊற்றுறது எப்படி நமக்கு வந்துட்டு அடி அடி பிடிக்காம அந்த எண்ணெய் வந்துட்டு மேலே இருக்கு பார்த்தீங்களா. அப்போ நமக்கு நெய் கொஞ்சம் கம்மியாக தேவைப்படும், உங்களுக்கு அடி பிடிக்காது. அதுக்காக தான் எண்ணெயை வந்து அந்த சர்க்கரை பாவிலேயே டக்குன்னு கலந்துட்டேன். அப்படியே கிண்டிக்கிட்டு இருங்க. இந்த எண்ணெயெல்லாம் அது வந்துட்டு இழுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நெய்யை ஊற்றிடலாம். அப்படியே கை விடாமல் கொஞ்சம் அப்படியே கிண்டிக்கிட்டு இருங்க. இங்கே பாருங்க, சிம்மிலேயே தாங்க வச்சிருக்கேன், மேலே தெறிக்குது, அதனால பார்த்து உஷாரா இருங்க. நீங்கள் இது மாதிரி அல்வா கிண்டும் போது பக்கத்தில் குழந்தைங்க எதையும் வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்க சூடு தாங்க மாட்டாங்க. அப்படியே தெரிச்சிச்சுன்னா நம்ம கையிலே பட்டுச்சுன்னா பயங்கரமா இருக்கும். இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றுறேன், ஒரு ஸ்பூனு. இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிடுறாங்க. ஒரே மாதிரியா நெய்யே ஊற்றணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது. அந்த அல்வா மாதிரிலாம் இதுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது. நான் இருந்த மூ இப்போ மூணு ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தேன், ரெண்டு ஸ்பூனு போட்டேன். நல்லா ஃபுல் ஃபுல்லாக தான் போட்டேன். அந்த பாருங்க பாக்கியே தான் இருக்குது. மூணு ஸ்பூனில் வந்துட்டு பாக்கி தான் இருக்குது. அப்படியே ரெண்டு நல்லா ஃபுல்லாக தான் போட்டேன். அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் போட போகிறது கிடையாது. பாருங்க லெமன், இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப அப்படியே பாகு வந்துட்டு அப்படியே இருக்காத அளவுக்கு உங்களுக்கு அது இது பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் அந்த லெமனு. ஃபுட் கலர் ஊற்றுறேன். உங்களுக்கு ரெட் கலர் வேணும்னாலும் ரெட் கலர் ஊற்றிக்கலாங்க, ஆரஞ்சு கலர் கூட போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி நான் மூணு ஸ்பூனு ஊற்றிருக்கேன். நெய் போட்டேன், ஒரு கப்பு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். அதுக்கு அதுக்கு மேலே இதுக்கு ஊற்ற வேணாம். நம்ம அப்படியே இந்த பாருங்க, இதுலேயே பாத்திரத்தில் ஒட்டலை. அந்த பாருங்க எப்படி சுழண்டுட்டு வருது பாருங்க. கிண்டணும் கொஞ்ச நேரம், அவ்வளோதான். இந்த பாருங்க, இன்னும் ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கிறேன். மூணு ஸ்பூன் சொன்னேன், ரெண்டு ஊற்றுனேன், போதும்னு பார்த்தேன். இன்னும் இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்டேஜ் வரல, அதனால இன்னொரு ஸ்பூன் ஊற்றிடுறேன். அவ்வளோதான், இதுக்கு மேலே ஊற்ற மாட்டேன். நெய் விற்கிற வேலையில எவ்வளோ ஊற்றுறது. இப்போ முந்திரி பருப்பு போட்டுடலாம். இந்த பாருங்க, பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்க. இது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஸ்டேஜுங்க. நல்லா கரெக்டான ஸ்டேஜ். பாத்திரத்துலையும் ஒட்டாம இது பாருங்க, நம்ம ஊற்றுன நெய் எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த பாருங்க, பாத்திரத்துலேயும் உங்களுக்கு ஒட்டாத அளவுக்கு எப்படி சுத்துது பாருங்க. பாத்திரத்துலேயும் உங்களுக்கு ஒட்டாத அளவுக்கு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கொட்டணும். பாருங்க, உளுந்து நிற்கிதா? உளுந்து அப்படியே நிற்கிது பாருங்க. கீழே உளுந்து ஒரே தெரியா ஊற்றாம பாருங்க, அங்கே நிற்கிது பாருங்க. பாருங்க, நின்று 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 ஊற்றுது பாருங்க. அதே நீங்கள் ஸ்டேஜ் இன்னும் வரல அப்படின்னா ஒரே தெரியா ஊற்றும், அப்படியே தொர தொரன்னு. இந்த பாருங்க, இப்போ நிற்கிதா? மெதுவாக ஊற்றுது பாருங்க, ஜவ்வு மாதிரி. எடுத்து ஊற்றிடலாம், ஊற்றிடலாங்க அதில். அவ்வளோதாங்க. இது வந்துட்டு நல்லா உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு ம ஒரு மணி நேரம் தாண்டி தாங்க இது நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணலாம். ஆறட்டும், அப்படியே விட்டுருங்க. இப்போ அல்வா வந்து பாருங்க நல்லா ஆறிடுச்சிங்க. அந்த பாருங்க, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இது இதை வந்து நம்ம இப்போ வந்துட்டு பிளேட்டில் கவுத்தரலாம். பாருங்க, இதுலலாம் ஒன்றுமே இல்லை. இப்போ கட் பண்ணலாம், கட் பண்ணிடலாம்.
ஒரு பொருளை செஞ்சுட்டு அதை வந்துட்டு கரெக்டாக பண்ணி முடிக்கிறதுக்காட்டியும் பயமாக இருக்குங்க. நல்லா வந்துருமோ நல்லா வராதோ அப்படின்ட்டு. ஏற்கனவே ரெண்டு வாட்டி செஞ்சுருக்கேன். இருந்தாலும் ஒவ்வொரு வாட்டியும் நமக்கு செய்யும் போதும் பயமாக இருக்குல்ல. சரியாக வரலைன்னா வீட்டில் உள்ளவங்கள்ட்ட வந்துட்டு பொருளை போட்டு குடிச்சோராக்கியாச்சா அப்படிங்கிற மாதிரி திட்டு வாங்கி கட்டிக்கணும் வேற. அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் செய்கிறத பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு காட்டிட்டோம்னாக்கா பொருள் பரவாயில்ல, பொருளை போட்டாலும் செஞ்சாச்சின்னு பேர் வாங்கிடலாம். அவ்வளோதாங்க, வெட்டியாச்சு. அவ்வளோதான். இந்த துண்டை எடுப்போம். அழகாக கட்டமாக இருக்கேன்னு எடுத்தேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருச்சு, நல்லா வந்துருச்சுங்க. எல்லாமே எடுக்கலாம். என்னடா நடு பீஸவே எடுக்கிறாங்களே, அந்த பீஸை எடுக்க வரலையான்னு நினைக்காதீங்க. எல்லா பீஸுமே எடுக்கலாம். நான் அது கட்டமாக இருந்துச்சுன்னு எடுத்தேன். பாருங்க, இந்தாங்க சாப்பிடுங்க அல்வா. அல்வா துண்டுங்கிறாங்கல்ல, கரெக்டாக இருக்குது. பாம்பே அல்வா சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. ஓகேங்க, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.